அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் என்பதனாலே உங்களுக்கு பேச்சாற்றல் மிக சிறப்பாக இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி வக்ரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு? என்னம்மா சனி வக்ரக பயிற்சி அப்படின்னு சொல்கிறீ அப்படின்னு கேட்குறீங்களா? சனி வக்ரக பயிற்சின்னா பெரிய ஒன்றும் இல்லைங்க. சனி பகவான் இதுனா வரைக்கும் யாராருக்கெல்லாம் நன்மைகளை வழங்கிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு சில கெடுபலன்களையும், இதுனா வரையிலும் யாராருக்கெல்லாம் கெடுபலன்களை வழங்கிட்டு இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் சில நல்ல பலன்களையும் மாற்றி வழங்குவார். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டுமே, ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் இருக்கட்டுமே, கஷ்டத்தையே தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கமே, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் இன்னும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் விட போகிறார். இந்த 4 மாத காலமும் உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பான பலன்களை சனி பகவான் இந்த வக்கரக காலத்தில் உங்களுக்கு தர இருக்கிறார். அப்படி நம்மளுடைய சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை வழங்க இருக்கிறார், இந்த சனி பகவான் எப்போது வக்கரக பயிற்சியாக போகிறார், இதனால என்னென்ன நன்மைகள் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க, இந்த சனி வக்கரக பயிற்சினால நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சனி வக்கரக பயிற்சி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னா எந்த ராசியில் ஆரம்பமாகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் தற்போது சனி பகவான் பயணம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதுதான் இந்த ராசியில கடைசி நட்சத்திரமாகும். இப்படிப்பட்ட நிலையில இவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால்தான் இது சனி வக்ர பயிற்சி என்று சொல்றோம். இது எப்போ நடக்கும் அப்படின்னா ஜூன் 30ஆம் தேதி வந்து இந்த வக்ரக பயிற்சி ஆரம்பிக்குது. சனி பகவான் பின்னோக்கி அது பிறகு சதய நட்சத்திரத்தை சென்று அடைய இருக்கிறார். அதற்கு அப்புறமேட்டுக்கு சதய நட்சத்திரத்திலிருந்து அவிட்ட நட்சத்திரத்திற்கு நவம்பர் 15ஆம் தேதி வரை இந்த 138 நாட்களும் சனி பகவான் வந்து பின்னோக்கி நகர்ந்து சில அற்புதமான பலன்களை நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வழங்க இருக்கிறார்.
சனி பகவான் அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்லங்க. ஒவ்வொரு ராசியிலுமே நீண்ட காலம், அதாவது 2.5 ஆண்டு காலம் இருக்கும் குணம் கொண்டவர் சனி பகவான். ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமில்லாமல் 12 ராசிக்காரர்களுக்கும் சில நல்ல பலன்களையும் சில கெடு பலன்களையும் கொடுக்க வல்லவர். அதோடு அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து அவங்கள கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விட்டு அதற்கப்புறம் அவங்களுக்கு சில கெடு பலன்களை வழங்குவார் சனி பகவான். சில சமயம் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக மாறுவார். இப்போ இது நட்சத்திர ரீதியாக தான் மாற இருக்கிறார். சனி பகவானின் பின்னோக்கு நகர்வுனால நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அனைத்தையும் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சனி பகவான் என்பவர் நீதிமான். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவங்க செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சனி பகவான் நீதி வழங்குவார். அதனால்தான் சனி பகவானை கண்டா 12 ராசிக்காரர்களுமே பயப்படுறாங்க. ஏன்னா நீதிமான், நம்ம ஏதாவது தப்பு செய்தால் தானே பயப்படணும். தப்பு செய்யாதவங்க எதுக்குப்பா பயப்படணும்? தப்பே செய்யலைல, அப்போ நீங்கள் உங்களுக்கு என்னென்ன சனி பகவானால் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. நேர்மையாக இருக்கிற எல்லாருக்குமே சனி பகவானால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, கெடுபலன்களும் வராது. நேர்மையான எண்ணங்களும் நேர்மையான புத்தியும் இருந்தது அப்படின்னா சனி பகவானால் எந்த ஒரு கெடுபலன்களும் கிடைக்காது. நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டும் இல்லைங்க, 12 ராசிக்காரங்களுமே நேர்மையான பல விதிமுறைகளை கடைபிடித்து அதன் பிரகாரம் செயல்பட்டீங்க அப்படின்னாவே நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரக பேச்சினால் என்னென்ன அற்புதமான பலன்கள் அனைத்தும் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நாள் வரையிலும் நீங்கள் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கடன் பிரச்சனைனாலும் சில பேர்லாம் சொத்தையே விற்று கடன் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இது நாள் வரையிலும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், அதாவது பணமழையில் நினைய போகிறீங்க அப்படின்லாம் சொல்லலாம். திடீர்னு உங்களுக்கு சில அதிர்ஷ்டங்கள் குவிய போகுது. இதனால இதுனா வரையிலும் இருந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இனிமேல் பணம் கொட்டு கொட்டுன்னு உங்களுக்கு கொட்ட போகுது அப்படின்னு நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். ஏன்னா இந்த சனி வக்கரக பயிற்சியும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி குரு பயிற்சியும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. இந்த இரண்டு பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இதுனா வரையிலும் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் கூட வேலையில் இதுனா வரையிலும் சம்பளம் வாங்க அடுத்த ஒரு வாரத்துக்கு நல்லா ஜாலியாக போகும். அந்தான வாரத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஐயோ எங்கே கடன் வாங்கலாம், எப்படி குடும்பத்தை நடத்தலாம், எப்படி தொழிலில் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இது நாள் வரையிலும் போயிருந்திருக்கும். இனி உங்களுக்கு அப்படி இருக்காதுங்க. இனி உங்களுடைய வாழ்க்கை இனி சிறப்பாக அமைய போகுது. சனி பகவானும் உங்களுக்கு அற்புதமான யோகங்களை வாரி வழங்க இருக்கிறார். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த சனி வக்ரக பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பான பலன்கள் அனைத்தையும் எதிர்பார்க்கலாம். முக்கியமாக உங்களுடைய வேலை ரீதியாக உங்களுடைய வேலையில் வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இது வந்து வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரும் காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே சனி பகவானால் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு புதிய வேலை கிடைக்கும். இந்த வேலை செஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கலையே, நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கலையே, அதே ரேஞ்சிலேயே போயிட்டுருக்கோமே, நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றமாக வராதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை இல்லைங்க. அதுவும் ஒரு வேலை இல்லை, ரெண்டு வேலை இல்லை, ரெண்டு மூணு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த பெஸ்ட்டான வேலைன்னு தோணுதோ அந்த வேலையை தேர்ந்தெடுத்து அந்த வேலைக்கு செல்லுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்துமே இனி கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். அதுவும் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு சிறப்பான வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி சொத்தெல்லாம் விட்டுறீங்க இல்லையா, இனி சொத்து வாங்குவதற்கான யோகம் நிறையவே இருக்குது. இந்த சனி வக்ரக பயிற்சியும் குரு பயிற்சியும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால சோதனை காலம் முடிந்து சாதனை காலம் உங்களுக்கு பிறக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதனை செய்யக்கூடிய காலகட்டமாக நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது அமைய போகுது. நீங்கள் பேசும்போது மட்டும் கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிங்க. யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கே எதிராக சில பேர் செயல்படுவாங்க, கவனமாக இருங்க. கூடவே இருந்து சில நண்பர்கள்லாம் உங்களுக்கு எதிரியாக மாறுவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. கவனமாக இருங்க, பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிங்க. கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். இந்த கிரகநிலை மாற்றம் வந்து உங்களுக்கு சில கோபத்தை தூண்டும் வகையில் சில இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உடலில் யோகா, தியானம் இந்த மாதிரி உடற்பயிற்சிகளை செய்துட்டு வாங்க. அதிக சண்டைக்கு போகாதீங்க. யார் மனதையும் புண்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. எந்த ஒரு செயலில் முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. உங்கள் வீட்டில் அவர்களுக்கு கூட கடன் தொல்லை, கடனால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், சொத்தை நிறைய இழந்துட்டேன், நிலத்தை கூட இழந்துட்டேன், இவ்வளோ இழந்துட்டியே, நீ இனிமேல் வாழ்க்கையை கரெக்டாக நடந்துட்டு போவியா, இல்லை நிறைய கஷ்டப்படுவியா அப்படின்லாம் நிறைய பேர் உங்கள் குடும்ப உறவினர்கள் கூட நீங்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இனி உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா இன்ன வரைக்கும் உங்களுக்கு வேலை இல்லாமல் இருந்திருக்கலாம், தொழிலில் சில நஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். இனி உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். உங்களுடைய பேச்சு மூலிமா நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். வருமானமும் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. உங்களுடைய உழைப்பை நம்புங்க. உங்களுடைய உழைப்பை நம்பி நீங்கள் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் நிறைய கிடைக்கும். உங்களிடம் இதுவரை கடன் வாங்கி கொடுக்காத இருந்தவங்க கூட உங்களை தேடி வந்து அந்த பணத்தை குடிப்பாங்க. இனி உங்களுக்கு லாட்ரி யோகம் அதிகமாக இருக்குது. பிஸ்னஸ்லேயும் திடீர்னு அதிர்ஷ்டமும் லாபமும் கிடைக்குங்க. அதே மாதிரி மாத ஊதியம் பெற்றுட்டு இருக்கவங்களுக்கு கூட 1லேருந்து ஒரு 5 மடங்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுனா வரைக்கும் ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒரு 20-30,000க்கு மேலே 50,000க்கு பக்கமாக சம்பளம் வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்க. உங்களுடைய மேல் அதிகாரியோட அனுகிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் நடக்கிறதுக்கான சாதகம் நிறைய இருக்குது. உங்களுடைய உழைப்பை நம்புங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் இனி உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுனா வரையிலும் உங்களுடைய உழைப்புக்கு பலன் இல்லாமல் இருந்திருக்கும். இனி உங்களுடைய உழைப்பிற்கு பலன் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் ஒரு முறை திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் அருகில் இருக்கிற நவகிரகங்களுக்காவது சனிக்கிழமை தோறும் அசைவ உணவை தவிர்த்துட்டு கிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதுவும் முடியாத பட்சத்தில் வீட்டில் ஒரு பிடி சாதம் எடுத்து அதில் எள் கலந்து சனிக்கிழமை தோறும் காகத்துக்கு அன்னம் இட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அற்புதமான பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் 3 டைம் தெரிவிங்க. Thank you friends.